ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜிலேபி மீன் கூட்டு வைப்பது எப்படி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் நைட் வந்து ஜிலேபி மீன் தான் கூட்டு வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஜிலேபி மீனை வந்து என்ன நீட்டாக கழுவி வச்சுருக்கோன்னு. மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டு நீட்டாக பெரட்டி கழுவி வச்சிருக்கோம். ஐயோ சாரி, ஒன்று கீழே வந்துட்டு கழுவணும். இங்கே பாருங்கள், என்ன அழகாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். நேற்றுக்கு பொரிச்சோம் ஜிலேபி மீன் கொஞ்சம், இன்னைக்கு கொஞ்சம் கூட்டு வைக்கக்கு எண்ணெய் ஊற்றி கடுவெல்லாம் போட்டு, கடுவெல்லாம் நல்லா பொட்டுனதும் அதுக்கப்புறம் தக்காளி உள்ளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, வதக்கின பிறகு அடுத்து மிளகா மாங்காய் போட்டிருக்கு. மாங்காய் பொடி போட்டு, மாங்காய் பொடி இல்லை, மாங்காய் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் போட்டிருக்கு, பச்சை மிளகாய் போட்டிருக்கு. எல்லாம் போட்டு வதக்கிட்டு மிளகு பொடி, கொத்தமல்லி பொடி, அடுத்து கொஞ்சம் வெந்தய பொடி நாங்கள் போட்டிருக்கோம். வெந்தய பொடி போட்டிருக்கோம். மாங்காய் பார்த்தீங்களா? மாங்காய் பாருங்க, கொட்டை கிடக்கு, மாங்காய் கொட்டை. எங்கள் மாங்காய் கொட்டைலாம் நாங்கள் போடுவோம். இதெல்லாம் போட்டு இப்போ வதக்கிட்டு இருக்கோம். தேங்காய் ஒன்றுமே நாங்கள் அரைச்சி ஊற்றலை. நைட்னால கொஞ்சம் சிம்பிளாட்டு நாங்கள் வைக்கிறோம். இல்லைன்னா தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி தான் வைப்போம். சரிங்களா? மீனை எடுத்து இப்போ போட்டுடலாம். இப்படி வச்சு பாருங்கள், ஜிலேபி மீன் கூட்டு எல்லாருக்குமே பிடிக்கும். இன்றைக்கி நைட்டு நேரம் நாங்கள் வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றாமல் ரொம்ப சிம்பிளாக வைக்கும். இல்லைன்னா எல்லா வாட்டியுமே நாங்கள் தேங்காய் எல்லாமே அரைச்சி ஊற்றுவோம். அதே மாதிரி நாங்கள் குளத்து மீன் வைக்கிறதுக்கு மாங்காய் போடாமல் ஸ்லோப்பியா மீன் வந்து கூட்டு வைக்க மாட்டோம். ஸ்லோப்பியா மீனுக்கு நாங்கள் மாங்காய் போட்டு ஜிலேபி மீன், ஸ்லோப்பியா மீனும் ஜிலேபியும் ஒன்று தான். உங்களுக்கு ஸ்லோப்பியா மீனுன்னு சொன்னால் சிலவங்களுக்கு தெரியாது. அதனால ஜிலேபி மீன் சொல்லி நாங்கள் ஜிலேபி மீனுக்கு முக்கால்வாசி மாங்காய் போட தான் செய்வோம். ஏன்னா மாங்காய் எல்லாம் போட்டு வச்சா தான் நல்லா இருக்கும். பார்த்தீங்களா? அதுக்கு தலையெல்லாம் எப்படி கிடக்குன்னு. தண்ணி ஊற்றண்டாமா? ஊற்றணும் தண்ணி. அடுத்த புளி நான் கரைச்சி வச்சிருக்கு, புளியை ஊற்றணும். கிண்டி கொடுத்தாச்சு. கிண்டி கொடுத்ததும் புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். சமைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மை மாமா. புளியை நல்லா பிசைஞ்சிட்டு இருக்காங்க. நல்லா பிசைஞ்சு உள்ளே இருக்க சாரெல்லாம் எடுத்துட்டு நீட்டாக புழிஞ்சு ஊற்றிடணும். நான் என்ன செய்து நிற்கிறேன் தெரியுமா? மோர் குடிச்சிட்டு இருக்கேன். சமைக்கிறது அவங்க தான், ஆனால் வீடியோ எடுக்கிறது நான் தான். இனி புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நாங்கள் போட்டுருக்கிறதே புளிப்பு மாங்காய், நல்லா புளிக்குது. அதனால் புளியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான், கம்மியாக தான் புளி எடுத்தோம். கரைச்சி ஊற்றியாச்சு.
ரெண்டு மாங்காய் 50 ரூபா வாங்கிட்டு வந்தோம். எங்கள் மாங்காய் நாங்கள் கடையிலேருந்து வாங்க மாட்டோம். எங்கள் வீட்டுக்கிட்ட மாங்காய் மரம் உண்டு, அப்படி தான் பறிப்போம். ஆனால் மாங்காய் சீசன் முடிஞ்சிட்டு ரெண்டு மாங்காய் 50 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. இப்படி ஜிலேபி மீன் கூட்டு வச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இனி மூடி வச்சிடலாம், நல்லா இருந்து வேவட்டு, ஓகேவா? இதோட முடிஞ்சு. அடுத்தது என்னது, வெந்தவன் ஏன் பார்க்கணும், வெந்திருக்கான்னு, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். பார்த்துக்கிட்டு இறக்குற வேண்டியதான். அதனால இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. பாய். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நீங்களும் இப்படி வைப்பீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.